ஆறாவது வாயில் பாபுல் வாலிது. பாபுல் வாலிது, தந்தை என்ற வாயில், தந்தை என்ற வாயில். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, தந்தைக்கு ஒரு வாயிலை தந்தை என்ற பெயரிலே அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று சொன்னால், அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, அபூதாவுதுல வரக்கூடிய ஹதீஸ், இப்னு மாஜால வருது, சஹீஹான அறிவிப்பாளர் தொடர். அந்த ஹதீஸ்ல சில அறிஞர்கள் விமர்சனம் பண்ணி இருக்கிறாங்க. ஆனா இப்னு மாஜால வரக்கூடிய அறிவிப்பு, அதுல நாங்க பார்த்தா பலமான அறிவிப்பாளர் தொடரோடு அந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுது. அபு தர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். அல் வாலித் அவ்சத்து அப்வாபில் ஜன்னா, சுவனத்திலே 8 வாயில்களில் நடு வாயில் தந்தை என்ற வாயில்ண்டாங்க. என்ன வாயிலுங்க? பாபுல் வாலித். பொதுவாக இஸ்லாத்துல வாலிதுன்றதுல தாயும் வருவாங்க, தந்தையும் வருவாங்க. தாயும் வருவாங்க, தந்தையும் வருவாங்க. அன்பார்ந்தவர்களே, உலகத்திலே தாய்க்கும் தந்தைக்கும் செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்யவில்லை என்று சொன்னால் மறுமை நாளையிலே நானும் நீங்களும் தண்டிக்கப்படுவோம் என்பதை மறந்துவிடக் கூடாது. உலகத்திலே 5 நேரம் தொழுதுவிட்டு, ரமதானுடைய மாதத்திலே நோன்பு பிடித்துவிட்டு, பொருளாதாரத்துக்கு ஜக்காத்தையும் கொடுத்துவிட்டு, இன்ன பிற நல்ல காரியங்களை எல்லாம் செய்துவிட்டு, பெற்றோரை அவமதித்து விட்டு, பெற்றோருக்கு அநியாயம் செய்துவிட்டு மரணிப்போமாக இருந்தால், நானும் நீங்களும் என்ன நல்லமல் செய்திருந்தாலும் படைத்தவன் ரப்பு அதை திரும்பி பார்க்க மாட்டான். மறந்து விடாமல் உள்ளத்திலே ஆழமாக நிறுத்துங்கள். 46வது அத்தியாயம். எத்தனாவது அத்தியாயம்? 46வது அத்தியாயம். எத்தனையாம் வசனம்? 15, 16. 46வது அத்தியாயம் 15, 16வது வசனம். அல்லாஹ் சொல்கிறான், வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா. நாங்கள் மனிதர்களுக்கு சொன்னோம், பெற்றோர்களோடு நல்ல முறையிலே நடங்கள். ஹமலத்துஹு உம்முஹு குர்ஹன் வவதஅத்துஹு குர்ஹா. அந்த தாய் பெற்றெடுக்கின்ற நேரம் கஷ்டத்துக்கு மேல் கஷ்டப்பட்டு பெற்றெடுத்தால், வஹம்லுஹு வஃபிசாலுஹு சலாசூன ஷஹரா, சுமந்த காலமும் பாலூட்டி பிரிகின்ற காலமும் 30 மாதங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சகோதரர்களே, 10 மாதம் 9 மாதம் ஒரு தாய் வயிற்றிலே சுமந்து கொண்டு படுகின்ற கஷ்டம், திருமணம் முடித்து மனைவியோடு வாழ்க்கை நடத்துகின்ற ஒரு ஆண் மகன் தன்னுடைய தாயை எதிர்ப்பானாக இருந்தால் அவன் மனிதனாக இருக்க முடியாது.
அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற நேரம், சுமக்கின்ற தாய் சுமக்கும் பொழுதும் கஷ்டப்பட்டால், பிறக்கின்ற தாய் பிறக்கும் பொழுதும் கஷ்டப்பட்டால். அன்பார்ந்தவர்களே, திருமணம் முடித்த பிறகுதான் தாயை எட்டி உதைக்கின்றோம். என்னுடைய மனைவி என்னுடைய பிள்ளையை வயிற்றிலே சுமந்து கொண்டு அவள் படுகின்ற கஷ்டத்தை பார்த்த பிறகு தாயோடு இரக்கம் வரவில்லை என்றால், தாயோடு அன்பு அதிகரிக்கவில்லை என்றால், அல்லாஹு அக்பர், அவன் மனிதன் அல்ல சகோதரர்களே. அதை தனிய பேசுறதுக்கு நேரம் இடம் கொடுக்காது. தாய் பொறுமதியானவள். ஒரு தந்தை உலகத்திலே ஒரு மனிதனுக்கு எல்லா கட்டங்களிலும் துணை இருக்கக்கூடியவன் என்றால் தந்தை தான். உலகத்தில் என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் தன்னுடைய கஷ்டத்தை பிள்ளையிடத்தில் சொல்லி அவன் கஷ்டப்படுத்த மாட்டான். பிள்ளையின் கஷ்டத்தை வெளிப்படுத்தி காட்டாமல் உள்ளத்திலே சுமந்து பயணிப்பவன் ஒரு தந்தை. சகோதரர்களே, பிள்ளையை பெற்று வளர்க்கின்ற தந்தைமாரிடத்திலே கேட்கிறேன், அந்த பிள்ளை உங்களுடைய ஆடையிலே சிறுநீர் கழித்தால் அந்த பிள்ளையை தூக்கி வீசுவீர்களா? அந்த பிள்ளை உங்களுடைய கன்னத்திலே ஒரு அறை அறைந்தால் உள்ளத்தால் கோபப்படுவீர்களா? அந்த பிள்ளை உங்களுக்கு ஏசினால் அந்த பிள்ளையை வெறுப்பீர்களா? என்னுடைய பிள்ளை என்று இறுக கட்டி அணைப்பீர்கள் அல்லவா? 40 வருடத்துக்கு முன்னால், 30 வருடத்துக்கு முன்னால், 25 வருடத்துக்கு முன்னால், 18 வருடத்துக்கு முன்னால் என்னுடைய தந்தை என்னை அப்படித்தான் பார்த்தார். நான் கழித்த சிறுநீரை சிறுநீராக பார்க்கவில்லை. பெருநாளைக்கு புதிய ஆடை அணிந்து வந்து கொண்டிருப்பார். அவருடைய ஆடையிலே மலத்தை கழித்தாலும் அதை மலமாக பார்க்காதவர் எங்களுடைய தந்தை. ஊருலகமெல்லாம் மதிப்போடும் கண்ணியத்தோடும் வாழுகின்ற அந்த தந்தை பிள்ளை வாப்பாவை பார்த்து ஏசினாலும் என்னுடைய பிள்ளை, அல்லாஹு அக்பர். தந்தையின் பெருமதியை பேசினால் இந்த இடம் இடம் கொடுக்காது சகோதரர்களே. அவ்வளவு விசாலமான நட்பண்புகளையும் பிள்ளைகளோடு அன்பையும் காட்டியவர் தந்தை. ஏதோ வளர்ந்து விட்டோம், அந்த தந்தைக்கு வயது போய்விட்டது, அவருடைய சில செயற்பாடுகள் இன்றைக்கு எங்களுக்கு கஷ்டமாக இருக்கிறது என்றால், அதனாலதான் அல்லாஹ் எப்படி துஆ கேட்க சொல்கிறான், ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. ரப்பே, நான் சின்ன புள்ளையா இருக்க கோல என் உம்மா வாப்பா இரக்கம் காட்டின மாதிரி நீ இரக்கம் காட்டு. 10 வயசுல உம்மா வாப்பா என்ன செஞ்சாங்க, அப்ப 50 வயசுல என்ன செஞ்சாங்க பார்க்காதீங்க சகோதரர்களே. நான் ஒரு வயசுல இருக்க கோல, 2 வயசுல இருக்க கோல ஏண்ட உம்மா வாப்பா எனக்கு எப்படி இரக்கம் காட்டினாங்களோ அது மாதிரி இரக்கம் காட்டு ரப்பேன்னு அல்லாஹ் துஆ கேட்க சொல்கிறான். அந்த பெற்றோரை எட்டி உதைந்து விட்டு இந்த உலகத்தில் என்ன அமல் செய்தாலும் அல்லாஹ் சொல்கிற வார்த்தையை பதிவு செய்து கொள்ளுங்கள். எங்கே?
46வது அத்தியாயம் 15, 16வது வசனம். பெற்றோருக்கு நல்லது செய்கின்ற அந்த பிள்ளைகள், உலாஇகல்லதீன நதகப்பலு அன்ஹும் அஹ்ஸன மா அமிலு, அவர்கள் செய்த நல்ல காரியங்களை தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். வனதஜாவசு அன் சய்யிஆத்திஹிம், அவர்களுடைய பாவங்களை தான் நாங்கள் மன்னிப்போம். எங்கே? ஃபீ அஸ்ஹாபில் ஜன்னah, அவர்கள் சுவனவாசிகளோடு வீற்றிருக்கிற நிலையிலே என்று அல்லாஹ் சொல்கிறான் என்றால், உம்மா வாப்பாவை மதிக்காம, உம்மா வாப்பாவை ரெஸ்பெக்ட் பண்ணாம சுவர்க்கம் போக இயலாது சகோதரர்களே. எனவே படைத்தவன் ரப்பு என்னுடைய உங்களுடைய தாயையும் தந்தையும் உயிரோடு வாழ வைத்திருக்கிறான் என்றால் சுவன வாயில் அங்கே இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது சகோதரர்களே. தாய் தந்தையை உயிரோடு பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய அருள் என்பதை மறந்து விடாமல் மனைவிக்கு செய்கிற கடமையை நீங்க செய்யுங்க, அதை ஒரு பக்கம் வச்சிருங்க. மனைவிக்காக பெற்றோரை எதிர்க்காதீர்கள், மனைவிக்காக பெற்றோரை வெறுக்காதீர்கள். உங்களோட மனைவி உங்களோட உம்மா வாப்பாவை பார்க்கலான்றாங்களா, நீங்க சல்லிக்கு ஆள் வச்சு வேலைக்காரி வச்சு பாருங்க சகோதரர்களே. வேலைக்காரன் வைத்து பார்ப்பது கேவலம் அல்ல. அரசர்களும் ராஜாக்களும் ராணிகளும் வேலைக்காரர் வைத்து பார்க்கிறார் என்றால், என்னுடைய தாய் ஒரு அரசி, என்னுடைய தாய் ஒரு ராணி, என்னுடைய தந்தை ஒரு ராஜான்றதுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? விருப்பம் இல்லாத மனைவியிடத்தில் கொடுத்து வேலை வாங்குவதல்ல, கூலிக்கு ஆள் வைத்து என்னுடைய தந்தையை பார்ப்பேன், கூலிக்கு சம்பளம் கொடுத்து என்னுடைய தாயை பார்ப்பேன் என்று ராஜா ராணி வாழ்க்கை கொடுக்கின்ற பிள்ளைகளாக மாறுங்கள். மனைவிமார்களாக இருப்பவர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, உங்களுடைய கணவன்மாருக்காக உங்களோட உம்மா வாப்பாவை எதிர்த்துறாதீங்க. கணவன்மாருடைய அன்புக்காக உங்களோட உம்மா வாப்பாவை வெறுத்துறாதீங்க. ஆண்களுக்கு சொல்றேன், உங்களோட அதிகாரத்தை பயன்படுத்தி உங்களோட தாயிட உங்களோட மனைவியிட பெற்றோர் கடமையை பறித்து விடாதீர்கள். மறுமை நாளையில பாபுல் வாலித் என்ற வாயிலை இழக்க வேண்டி வரும் என்பதை மறந்து விடாமல் உள்ளத்திலே நிறுத்தி கொண்டு கணவன் மனைவியாக சேர்ந்து, கணவன் கணவனுடைய பெற்றோருக்கும் மனைவி மனைவியுடைய பெற்றோருக்கும் செய்ய வேண்டிய கடமைகளை செய்து எந்த வினாடி நான் மரணித்தாலும் பாபுல் வாலித் என்ற வாயிலினாவது சுவர்க்கம் நுழைகிற பாக்கியம் கிடைக்கும் என்ற உயர் பாக்கியத்தை அடைய வாழ்வோமாக இருந்தால் நானும் நீங்களும் நல்லவர்களாக வாழலாம் சகோதரர்களே.